பத்து புள்ளி அஞ்சு படையாட்சிகளுக்கு எங்க ஐயா வந்து ஒரு தடவை சொல்லிட்டாருங்க கோவத்துல, உனக்கிட்ட வந்து உன்கிட்ட நான் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுன்னு கேட்கணுமா? பத்து புள்ளி அஞ்சு எனக்கு கேவலம் வெக்கமா இருக்குதுன்னு. பத்தாயிரம் பேர் இல்லாத ஒரு சாதி எங்களை இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கீங்கன்னு வச்சிட்டாரு. அதுக்கு எவனோ ஒருத்தனை விட்டு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நாங்க எடுத்து சட்டத்துல எடுத்து நாங்க வந்து சொல்றோம், பத்து புள்ளி அஞ்சை விட அதிகமா படையாட்சிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஆர்டிஐல கேட்டோம், கேட்டு நாங்க வந்து சொல்றோம் உங்களை அவர் ஏமாத்துறாரு, பதினாலு விழுக்காட்டுக்கு மேல படையாட்சிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தகவல் அறிவு உரிமை சட்டம் சொல்லுதுன்னு. இந்த பாருங்க, இந்த பாருங்க இருக்கு பாருங்க, என்னுடைய தம்பி மகிழன் தன் வலைவழியில போட்டிருக்கான், எடுத்து பாருங்க. ஐ வலைவழியில எங்கள் எங்களை சேர்ந்த ஒருவர் என் தம்பி அறிவன், இந்த உண்மையிலே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல பயன்பாட்டில் இருக்கா, இடஒதுக்கீடு இருக்கா, பதினாலு விழுக்காடு இருக்கா அப்படிங்கிற தகவல் அறிவுரிமை சட்டத்தில் போட்டு கேட்டதுக்கு இந்த தகவலை நீங்க யாருக்கும் கொடுத்தீங்க அப்படி யாருமே கேட்கல. நாங்க எந்த தகவலையும் நாங்க யாருக்கும் அனுப்பலைன்னு தகவல் அறிவு உரிமை சட்டம் தெரியுது. அப்படின்னா அது எந்த தகவல் அறியத்திலிருந்து நீ எடுத்து நீ ஒரு அதிகாரத்தில் இருக்கிற நீ எப்படி பொய்யா பரப்புற? ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தின் பெரும்பான்மை தமிழ் சமூகத்தை எப்படி ஏமாத்துற நீ? எவ்வளவு பெரிய ஏமாத்துங்க, எவ்வளவு பெரிய ஃப்ராடு, அயோக்கியத்தை. தகவல் உரிமை சட்டம் சொல்லிடுச்சு, பதினாலு விழுக்காட்டுக்கு மேல படையாச்சி அணிவிக்குது. நீ உண்மை பேசுற, எங்க ஐயா போய் பேசுறாரு, அப்படித்தானே? அப்படித்தானே? ஏமாற்று.